Esther புத்தகம் நான்காம் அதிகாரம் பதினேழாம் இறைவார்த்தை. எங்கள் அழுகையை மகிழ்ச்சியாய் மாற்றுவீர் என்ற ஆசீர்வாதத்திற்காய் நன்றி இயேசுவே. குடும்பத்தின் கடன் சுமைகளாலும் தொழில் வறுமையினாலும் சுபகாரிய தடைகளினாலும் அழுது அங்கலாய்த்து வேதனையில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஆண்டவரே கண்ணோக்குவீராக. இம்மக்களின் மக் வேதனைகளை மகிழ்ச்சியாய் மாற்றுவீராக. இன்னல்கள் இடர்பாடுகளிலிருந்து முழு விடுதலையை தருவீராக. கண்ணீரை துடைப்பீராக. காயங்களை ஆற்றுவீராக. இயேசு கிறிஸ்துவே, உம் பிள்ளைகள் உம்முடைய நிறை மகிழ்ச்சியை பெற்று அந்த மகிழ்ச்சியை பிறருக்கு பகிர்ந்து வாழக்கூடிய மனதை கொடுப்பீராக. வல்லவரே, நல்லவரே, இயேசு ஆண்டவரே, இந்த அருள் ஆசிரியர் நீர் செய்கிறீர் என்று நம்பிக்கையோடு என் பிள்ளைகளுக்காக செபிக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மாதா வாழ்க, எங்கள் தாயே வாழ்க. போற்றுகின்றோம், புகழுகின்றோம், உம்மை வணங்குகின்றோம், எங்கள் ஆரோக்கிய தாயே.